நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெரி சிம்பிள், வெறும் நாற்பத்தொம்பதாயிரம் மட்டுமே. வெறும் நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி உங்களுக்கு கிடைக்கும். வண்டி உங்கள் வீடு தேடி வரும். இப்போவே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள். எழுபத்தி ஒன்பதாயிரம் எடுத்துகிட்டு வாங்க, இந்த வண்டி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. Just seventy nine thousand only. அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த எஸ்டீம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டோட, இன்சூரன்ஸ் கரண்ட்டோட. ஆனால் அண்ணன் பேர் வந்து சின்னசாமி. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த எயிட் ஹண்ட்ரட் பார்த்துருந்தாரு. ரெண்டு மூணு டைம் கால் பண்ணார். நானும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணேன். நான் வண்டி பிடிச்ச மாதிரி இருக்கா?
ஆ பரவாயில்லைங்க, அண்ணன் கரெக்டாக அனுசரித்து கொடுத்தாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பிடிச்ச மாதிரியே வண்டி எடுத்துக்கிட்டேங்க.
ஒரு அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸோட ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வண்டி தான். Power steering, power window, A C set, original company அலாய்ஸோட வந்துடும். ஸோ கோயம்புத்தூர் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஸோ பத்து காரும் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எது பெஸ்ட் ஆப்ஷன் இருக்குமோ, நம்ம கிட்ட பட்ஜெட் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஷாப்ஸ் வீக்லி செவன் டேஸும் ஓப்பன் தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ சூர்யா கார்ஸில் நிறைய லோ பட்ஜெட் கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர். கொளத்தூர் நாலு ரோட்லேருந்து மைசூர் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்டில் ஒரு முந்நூறு மீட்டர் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா கார்ஸ் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். நம்ம ஷாப் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். நீங்கள் எப்போனாலும் எனக்கு கால் பண்ணலாம், எப்போனாலும் வாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீக்கும் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு கார் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா உடனே கால் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ நான் எல்லா வீடியோவிலும் ஒரு பத்து கார் போடுவேன். ஸோ பத்து காரும் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எது பெஸ்ட் ஆப்ஷன் இருக்குமோ, நம்ம கிட்ட பட்ஜெட் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன். எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், நான் ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, ஒரு மெக்கானிக் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்ம கன்சல்டிங் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து உங்கள் பட்ஜெட்டு கரெக்டாக இருக்கா. இப்போ சூர்யா கார்ஸ் எல்லாமே எப்பவுமே நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாம் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான். எப் நம்ம கன்சல்டிங் வரவங்க எல்லாரும் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான ஒரு யூஸ்ஃபுல் வெஹிக்கிளாக வெஹிக்கிள்ஸாக எல்லாமே இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். நம்ம சூர்யா கார்ஸில் எல்லா வெஹிக்கிள்ஸுமே, நான் போடுற எல்லா வெஹிக்கிள்ஸுமே டோர் ஸ்டெப் டெலிவரி, உங்கள் வீட்டுக்கே டெலிவரி கொடுப்போம். உங்களால் வர முடிஞ்சால் வாங்க, வர முடியலனாலும் கால் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். நம்ம சூர்யா கார்ஸ் வீக்லி செவன் டேஸுமே இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே கார் இருந்தால், உங்கள் கார் நீங்கள் வீட்டில் எங்கே நிறுத்தியிருந்தாலும் சரி, எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து ரிசீவ் பண்ணி அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ கொண்டு வந்து செல் பண்ணி எல்லாம் கொடுத்துருவோம். சூர்யா கார்ஸில் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா டீலர் கமிஷனும் ஒன்று இல்லவே இல்லை. ரெண்டு பர்சன்ட் கொடுங்க, மூணு பர்சன்ட் கொடுங்க அப்படின்ற ஒன்று இருக்கவே இருக்காது. நான் என்ன கோட் பண்ணுறேனோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து அனுசரித்து கொடுப்பேங்க. தரத்துக்கு ஏற்ற மாதிரி மட்டும்தான் என்றைக்குமே சூர்யா கார்ஸில் நான் வண்டி கொடுத்துட்ருப்பேன். உங்க எல்லாருக்குமே தெரியும். மார்க்கெட் ரேட்டை பேஸ் பண்ணி என்றைக்கும் நான் வந்து வண்டி சேல்ஸ் பண்ண மாட்டேன். எல்லாமே தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்க. இன்றைக்கி நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஒவ்வொரு காராக பார்த்துடலாம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூர்யா காரோட first vehicle Maruti eight hundred. நிறைய பேர் எனக்கு கேட்டுட்டு இருந்த வண்டி. பிகினர்ஸ் எல்லாருமே ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ பிஃபோர் வீடியோவில் அந்த மாதிரி வண்டி கொடுக்க முடியல. ஸோ அதான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க. நாலு டயருமே வந்து புது டயர் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? வண்டி எம்பிஎஃப்ஐ இன்ஜின், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். ஒரு பிகினர்ஸ் நான் எடுத்து ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல வண்டியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த எயிட் ஹண்ட்ரட் இருக்கும். இது நம்ம சூர்யா கார்ஸில் இப்போ அவைலபிள் தான். ஸோ இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெரி சிம்பிள், வெறும் நாற்பத்தொம்பதாயிரம் மட்டுமே. நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய் பே பண்ணி இந்த வண்டி தாராளமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். உங்களால் வர முடியலன்னு சொல்லுங்கள், வண்டி டோர் ஸ்டெப் டெலிவரி வீட்டுக்கே. நம்ம சூர்யா கார்ஸில் என்றைக்குமே உங்களால் வர முடியலன்னா சொல்லுங்கள், உங்கள் வீட்டுக்கே டெலிவரி கொடுப்போம். அது என்றைக்குமே இருக்கும். ஸோ நாற்பத்தி ஒம்பது ரூபா சென்ட் பண்ணிங்கன்னா வண்டி உங்கள் வீடு தேடி வரும். நேரில் வாங்க, வண்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போவே அந்த வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ வெறும் நாற்பத்தொம்பதாயிரம் தான். ஓட்டி பழகணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இந்த மாதிரி எயிட் ஹண்ட்ரட் இருக்கும். இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள், இப்போவே கால் பண்ணுங்க. Friends, another one eight hundred. இதுவும் பிகினர்ஸுக்கு ஓட்டி பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அருமையான வண்டி தான். தொண்ணூற்றி ஒம்பது மாடல், டிஎன் முப்பத்தி ஏழு, கோயம்புத்தூர் வண்டிங்க. வண்டி கேஸ் ப்ளஸ் பெட்ரோலோட இருக்குது. ஓகேங்களா? ஒரு வீட்டு யூஸுக்கு, பிகினர்ஸுக்கு, ஓட்டி பழகிறதுக்கு எல்லாத்துக்குமே வண்டி வந்து ஒரு அருமையான வண்டி. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் கேஸுக்கு உங்களுக்கு நல்ல மைலேஜ் சூப்பராக இருக்கும். வண்டி பாருங்கள், கேஸ் டேங்கோட இருக்குது. லவோட்டா கிட்டு போட்டிருக்காங்க உங்களுக்கு.
So dual fuel option தான் உங்களுக்கு. பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் வண்டி தான், மிஸ் பண்ணாதீங்க. தொண்ணூற்றி ஒம்பது மாடல், சிங்கிள் ஓனர், கோயம்புத்தூர் வண்டிங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் ஃபார்ட்டி நைன் ஒன்லி, வெறும் நாற்பத்தொம்பதாயிரம் மட்டுமே. அந்த எயிட் ஹண்ட்ரட் என்ன ரேட் கோட் பண்ணோம் அதே ரேட்டு தான் இந்த வண்டிக்குமே. ஸோ ரெண்டு எயிட் ஹண்ட்ரடுமே இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். லோ பட்ஜெட்டில் பிஃபோர் பிலோ ஃபிஃப்டியில் ஐம்பதாயிரத்துக்குள்ளே வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்கள். சூர்யா கார்ஸ் ரெண்டு வண்டி இருக்குது. ஸோ வெறும் நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி உங்களுக்கு கிடைக்கும். வண்டி உங்கள் வீடு தேடி வரும். இப்போவே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு சேட் பண்ணுங்கள். வண்டி ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு நேரில் வாங்க. வண்டி வீடு தேடி வரும், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள், மிஸ் பண்ணாதீங்க, வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெஹிக்கிள் டாடா நேனோ. உங்களுக்கு ஒரு பிடிச்ச வெஹிக்கிள். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து பெட்ரோலில் நல்ல மைலேஜ் வேணும், சிம்பிளான வெஹிக்கிளாக இருக்கும், ஷார்ட்டு லாங்கு எல்லாருமே போகணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பர்சனலாக நேனோ எனக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிஃபோர் வீடியோ நிறைய நேனோ கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு வெஹிக்கிள் அந்த நேனோ. ஒரு சில்வர் கலரில் தெளிவான கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஃபஸ்ட்டு ஓனர்ஷிப்லேருந்து இப்போ ரெண்டு ஓனர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா மொத்தமே இந்த வண்டி வெறும் இருபதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு ஓகேங்களா. நீங்கள் வந்து எந்த மெக்கானிக்னாலும் தாராளமாக கூப்பிட்டு வந்து இந்த வண்டி ஃபுல்லாக நீங்கள் செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். வெறும் இருபதனாயிரம் தான் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. யாராவது நேனோ ரொம்ப ரொம்ப கம்மியாக கிலோமீட்டர் ஓடின வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கான வெஹிக்கிள் தான் அந்த வெஹிக்கிள் நேனோ. டிஎன் செவன்ட்டி ஒசூர் நம்பருங்க. ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. வண்டி நாலுமே புது டயர் போட்டிருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், எல்லா ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது. பெட்ரோலுக்கு தாராளமாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் மைலேஜ் தாராளமாக எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நேனோ தான். நிறைய பேர் எயிட் ஹண்ட்ரடு ஜென் இந்த மாதிரி தேடிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ எயிட் ஹண்ட்ரடு ஜென் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமாக இருக்கிறவங்க தலை முட்டும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரோ மாதிரி ஹைட் நல்ல நல்ல ஹைட்டான வெஹிக்கிள் தான். ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிள் மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ எல்லா ஸ்பெசிஃபிகேஷன் பக்காவாக இருக்குது. நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல. இன்க்ளூடிங் ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு பண்ணி நீட்டாக வச்சிருக்கு. பின்னாடி பம்பர் முதல் கொண்டு போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர், வெறும் இருபதனாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இதுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. எழுபத்தி ஒன்பதாயிரம் எடுத்துகிட்டு வாங்க. இந்த வண்டி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. Just seventy nine thousand only. இதுவுமே வண்டி உங்கள் வீடு தேடி வரும், டோர் ஸ்டெப் டெலிவரி தான். ஸோ நேனோ பார்த்துக்குங்க.
ஸோ இந்த வீடியோவில் வண்டி தெளிவாக பார்க்க முடியாதவங்க எனக்கு பர்சனலாக என்னோட நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் சேட் பண்ணுங்கள். இந்த வெஹிக்கிளோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த டீட்டெயில்ஸ்னாலும் எப்போனாலும் கூப்பிடுங்க. ஸோ வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே இந்த நேனோ பிஃபோர் ஒன் லேக்கில் வெறும் எழுபத்தொம்பதாயிரத்தில் ஒரு அருமையான கார். மைலேஜ் வேறு லெவலில் இருக்கும். புது கார் அப்படியே இருக்குது. இன்டீரியர்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷே வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் எல்லாம் நீட்டாக போட்டு விடுறேன். எல்லாம் பக்காவாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் இந்த கார் அவைலபிள். அடுத்த வெஹிக்கிள் மாருதி சுசுகி எஸ்டீம். பழைய எஸ்டீம் நிறைய பேர் வந்து கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வெஹிக்கிள் தான் மாருதி சுசுகி எஸ்டீம். தொண்ணூற்றி எட்டு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, கோயம்புத்தூர் நம்பருங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுக்கு போய் அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்திருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. Power steering, power window, A C set எல்லாமே வந்துடும். இன்க்ளூடிங் நாலு டயருமே அலாய்வில் அலாய்வீலோட இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? நீட்டாக இருக்கும் வண்டி. கேஸ் ப்ளஸ் பெட்ரோல், கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு எஸ்டீம் தேடிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கான ஒரு வண்டி தான் இந்த வண்டி. இதுக்கு உண்டான ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொண்ணூற்றி எட்டு மாடலுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோட ரெண்டு ஓனர், கோயம்புத்தூர் நம்பருங்க, ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள் ப்ரைஸ், வெறும் அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வண்டியோட ஒரு சின்ன ஒரு மைனஸ் பண்ண என்ன அப்படின்னா இந்த கிளாஸ் ஒரு கிராக் இருக்குது, அது மட்டும்தான். அதர்வைஸ் வண்டி சூப்பராக இருக்கும். அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த எஸ்டீம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டோட, இன்சூரன்ஸ் கரண்ட்டோட, power steering, power window, A C with அலாய்வீலோட ரெண்டு டயருமே புதுசு போட்டிருக்கேன். அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். மிஸ் பண்ணாத இப்போவே கால் பண்ணுங்க. வண்டி வீடு தேடி வரும், டோர் ஸ்டெப் டெலிவரி உண்டு. இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்க. Friends, another one Esteem, same அதே கோயம்புத்தூர் நம்பருங்க, ரெண்டு ஓனருங்க, அதே கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. அந்த எஸ்டீம் அலாய்வில் வந்தது, இந்த எஸ்டீம் அலாய்வில் இல்லைங்க. இது பவர் பவர் ஸ்டேரிங் வந்துடும், நார்மல் விண்டோ தாங்க, ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குதுங்க. Ninety five model, three years F C கரண்ட்டுங்க, insurance one இயருக்கு ஆல்மோஸ்ட் கரண்ட்டு தாங்க.
மாருதி எஸ்டீம் அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. செடான் டைப்பில் ஒரு சூப்பரான கார். கோயம்புத்தூர் நம்பர் தேடிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு வெஹிக்கிள் அந்த எஸ்டீம் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த எஸ்டீமுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அந்த எஸ்டீம் அறுபத்தொம்பது ரூபாய்க்கு கோட் பண்ணேன். இது ஒரு ரெண்டு ரூபா கம்மி பண்ணி ஒரு அறுபத்தேழு ரூபாய்க்கு இந்த வண்டி தாராளமாக கொடுத்துடலாம். எடுத்துகிட்டு போங்க வாங்க. அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு இந்த எஸ்டீம் கிடைக்கும். ரெண்டே ஓனர், கோயம்புத்தூர் நம்பர், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள், இப்போவே கால் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே நம்ம Surya car special Hyundai Accent ஒரு தெளிவான பாடி லைன், வண்டி ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் எடுத்து வண்டி தரமான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப் தாங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. Power steering, power window, A C, sedan டைப்பில் அசன்ட்டுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் வந்து மார்க்கெட் வேறு லெவலில் இருக்குது. ஸோ செடானில் பெட்ரோல் வண்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், T N zero seven A D four seven nine one. எல்லாமே நீட்டாக தெளிவான கண்டிஷன் வச்சுருக்காங்க. டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாமல் தெளிவு தெளிவான பாடி லைனில் ஒரு அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸோட ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வண்டி தான். உங்களுக்கு தெரியும் சூர்யா கார்ஸில் எப்பயுமே வந்து அசன்ட் வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன் எல்லா வீடியோலையும். அந்த மாதிரி ஒரு வண்டி தான், மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான பாடி லைன், தெளிவான கண்டிஷன், நீட்டாக அந்த மிரர்லாம் புதுசு போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இதுக்கு சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. ஸோ அதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசம் அனுசரித்து கொடுக்கலாம் வாங்க. வண்டி உங்களுக்கு ப்ளசண்ட்டாக பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். வண்டி உங்கள் வீடு தேடி வரும். சூர்யா கார்ஸ் வாங்க, வண்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வெறும் வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான். ஹுண்டாய் அசன்ட், தெளிவான பாடி லைன், மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்ட் ஐகான் வண்டி வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஃபோர்டை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஃபோர்ட் ஐகான் வச்சிருக்கவங்க கேட்டு பாருங்க, நிறைய பேர் பில்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டுங்க. கிளியரன்ஸ் ரொம்ப இதாக இருக்கும். அதாவது ஸ்பீடு பிரேக்கில் எனக்கு வண்டி வந்து டச்சப் ஆகுதுங்க அப்படிங்கிற அந்த இது டச் ஆகுது, நிறைய கம்ப்ளைண்ட் வருது, சஸ்பென்ஷன் கம்ப்ளைண்ட் வருது அப்படிங்கிறதுங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாங் போகிறவங்க இந்த லோடெல்லாம் வச்சுட்டு போகும்போது நம்ம இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ட் ஐகான் இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஃபஸ்ட்டு ஓனர்ஷிப்லேருந்து இப்போ ரெண்டாவது ஓனர்ஷிப் எடுத்து எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. Power steering, power window, A C set, original company அலாய்ஸோட வந்துடும். ஸோ கோயம்புத்தூர் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஒரிஜினல் பெயிண்ட் அப்படியே இருக்குதுங்க. இதுக்கு சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன் லேக் எயிட்டீன் தௌசண்ட், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. என்னடா ஃபோர்ட் ஐக்கான் இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். வண்டியோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்குங்க. வண்டி வேறு லெவலில் இருக்குது. நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. வண்டி நேராக வாங்க, சூர்யா கார்ஸுக்கு வந்து இந்த வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒப்பீனியன் நீங்களே சொல்லுங்கள். வண்டி அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. அந்த ரேட்டுக்கு இந்த வண்டி ஒர்த்து எல்லாம் தகும். நேரில் வாங்க, வண்டி ஒன்ஸ் வந்து பாருங்கள், விசிட் பாருங்கள். வண்டி தாராளமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவீங்க. இதுவுமே டோர் ஸ்டெப் டெலிவரி வீட்டுக்கு கொடுத்தலாம் ஆல் ஓவர். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர்ட் ஐக்கான் வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க. சூர்யா கார்ஸ் இப்போ அவைலபிள். ஆனால் அண்ணன் பேர் வந்து சின்னசாமி. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த எயிட் ஹண்ட்ரட் பார்த்துருந்தாரு. ரெண்டு மூணு டைம் கால் பண்ணார். நானும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணேன். வண்டி அவருக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. நேரில் வந்து பார்க்குறேன்னாருங்க. வண்டி வந்தார், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தாரு. நான் சொன்ன ரேட்டு ஒன்று, அவர் எதிர்பார்த்த ரேட்டுக்கே முடிஞ்சிருச்சு. அவர் ரொம்ப ஹாப்பி. ஆனால் சொல்லுங்கண்ணா, வண்டி பிடிச்ச மாதிரி இருக்கா?
ஆ பரவாயில்லைங்க, அண்ணன் கரெக்டாக அனுசரித்து கொடுத்தாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பிடிச்ச மாதிரியே வண்டி எடுத்துக்கிட்டேங்க. நீங்களும் வாங்க, சூர்யா கார்ஸ்க்கு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச வண்டி எடுங்க, நல்லாயிருக்கும்.
சரிண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க் வண்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணி வண்டி நீட்டாக வச்சுருக்காங்க. இன்டீரியர்லாம் உண்மையாலுமே வேறு லெவல் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, நாலு டயருமே புதுசு போட்டிருக்காங்க. வண்டி ஃபுல்லாக பாருங்கள், லுக் வைஸ் வண்டி வேறு லெவலில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம். ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வண்டி ஒர்த்தான வெஹிக்கிள் தான். வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஒர்க்கும் பார்த்து நீட்டாக வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த ஒர்க்கும் பார்க்குற மாதிரி இருக்காதுங்க. இன்க்ளூடிங் ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டுங்க, எல்லாம் பக்கா கண்டிஷன். ஆனால் இன்டீரியர் வந்து கொஞ்சம் காட்டுங்க. இன்டீரியர்லாம் வண்டி சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஒர்க்கும் எடுத்து பண்ண தேவையே இல்லை, வண்டி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் இந்த சாண்ட்ரோ அவைலபிள். யாராவது நல்ல தெளிவான கண்டிஷன் சாண்ட்ரோ பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்க, நேரில் வாங்க, சூர்யா கார்ஸுக்கு வாங்க. எல்லா ஒர்க்கும் பண்ணி வண்டி நீட்டாக தெளிவாக வச்சுருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. One lakh twenty eight thousand only. நேரில் வாங்க, இதுவும் அனுசரித்து கொடுக்கலாம். நல்ல ஒரு ப்ரைஸுக்கு எடுத்துகிட்டு போங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். இப்போவே கால் பண்ணுங்கள், வண்டி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க.
Another one Hyundai Accent. Already ஒரு அசன்ட் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதே கலரில் கொஞ்சம் டார்க்காக இன்னொரு அசன்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க வண்டிங்க. Power steering, power window, A C set எல்லாமே வந்துடும். நல்ல செடான் டைப் ஒரு வெஹிக்கிள் வெஹிக்கிள் தாங்க. அந்த வண்டி மாதிரியே இந்த வண்டியும் கிளியராக இருக்கும். பாடியில் எங்கேயுமே டென்ட்டு ஸ்க்ராட்சு எதுவுமே இருக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டு ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் போட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த அசன்ட்டுக்கு நம்ம சூர்யா காரில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அதே ரேட்டு தான், ஒன் லேக் எயிட்டீன் தௌசண்ட், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, power steering, power window, A C எல்லா கண்டிஷனோடையும் வந்துடும். தெளிவான பாடி லைனில் அசன்ட் தேடிட்டு இருக்கீங்களா? ரெண்டு அசன்ட் இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் இருக்குவாங்க. ரெண்டு அசன்ட் ஒரே ரேட்டு தான், ஒரே கண்டிஷன் தான், ஒரே பெட்ரோல் இன்ஜின் தான். மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு நீங்கள் வந்து இந்த வெஹிக்கிள்ஸோட ஃபோட்டோஸ்லாம் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பருக்கு வந்து பர்சனலாக சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன், எல்லா ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன். எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு கன்சிடர் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு நாலு தடவை எல்லார்ட்டையும் கேட்டுட்டு மெக்கானிக்கோட கூட தாராளமாக வாங்க. வந்து செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து மனசுக்கு பிடிச்ச வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு அசன்ட்டுமே இப்போ நம்ம சூர்யா கார்ஸ் அவைலபிள். இப்போவே கால் பண்ணுங்கள். ரெண்டுமே ஒன்று பதினெட்டு ஒன்று பதினெட்டு மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மாருதி ஸ்விஃப்ட் நிறைய பேருக்கு பிடிச்ச வெஹிக்கிள் இந்த ஸ்விஃப்ட்டுங்க. இந்த ஸ்விஃப்ட்டுக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போனாலும் வந்து ஹையாகவே தான் இருக்குங்க. ஓகேங்களா? என்றைக்கும் மார்க்கெட்டில் ரீவேல்யூஷனில் ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரீவேல்யூஷன் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஸ்விஃப்ட் தான். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டே ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இப்போ வரைக்கும் வண்டி வெறும் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வெறும் ஐம்பதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. நீங்கள் எந்த மெக்கானிக்னாலும் கூப்பிட்டு வாங்க, தாராளமாக வண்டி இன்ஜின் நீங்கள் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போங்க. வெறும் ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது வண்டி. நீங்கள் ஏன்னா வண்டி அதிகம் ஓட்டமே இல்லவே இல்லைங்க. ஓகேங்களா? நீங்கள் நினைக்கலாம், ஏடா இத்தனை வருஷம் ஆகி போச்சு வண்டி ஏன்னா இவ்வளோ தான் ஓடி இருக்கு அப்படின்னு எனக்கு கேட்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து தாராளமாக செக் பண்ணி இந்த வண்டி எடுத்துக்கங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் கையோட பண்ணியே கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி ஒரு ஆதார் கார்டு ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் பேருக்கே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் போட்டு பண்ணி கொடுத்துடலாம். எலக்ஸை வேரியண்ட்டுங்க, பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், விண்டோ நார்மல் விண்டோ தான் வரும் உங்களுக்கு. எல்எக்ஸை வேரியண்ட்னா நார்மல் விண்டோ தான் வரும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு.
எல்லாமே ஒர்க் பார்த்து நீட்டாக வச்சுருக்கு, புது இன்ஜின் அப்படியே இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம். என்னடா இந்த ஸ்விஃப்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் சொல்கிறேன்னு நீங்கள் சொல்லலாம். இந்த கிலோமீட்டர் இவ்வளோ கம்மியாக ஓடி இருக்கு, இன்ஜின் அந்த அளவுக்கு இருக்குது. தாராளமாக லைஃப் லாங் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அருமையான வண்டி இந்த ஸ்விஃப்ட். மிஸ் பண்ணாதீங்க, இப்போவே கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள், இப்போவே கிளம்பி வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கார்ஸும் பார்த்தீங்களா? எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து எல்லா காருமே பாருங்கள். எயிட் ஹண்ட்ரட்லாம் பாருங்கள், ஜஸ்ட் ஃபார்ட்டி நைன் தான். ரெண்டு கார் போட்டிருக்கேன். எஸ்டீம் ரெண்டு கார் போட்டிருக்கேன் பாருங்கள், எல்லாம் சூப்பரான கார். அசன்ட் ரெண்டு கார் இன்னைக்கு கொடுத்துருக்கேன், ஐகான் கொடுத்துருக்கேன், சாண்ட்ரோ கொடுத்துருக்கேன். ஒரு ஸ்விஃப்ட்டு பாருங்கள், பாருங்கள் கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி தாங்க, எல்எக்ஸ்ஐ வேரியன்ட் தாங்க. லைஃப் லாங் வச்சு ஓட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் ஸ்விஃப்ட் இருக்கும். ஸோ இன்றைக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி தான் உங்களுக்கு கார்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குன்னா salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர், கொளத்தூர் நாலு ரோட்டில் இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்டில் ஒரு முந்நூறு மீட்டர் வந்தாவே நம்ம கார்ஸ் எல்லாம் சூர்யா கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்கும். நம்ம ஷாப்ஸ் வீக்லி செவன் டேஸும் ஓப்பன் தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். உங்கள் காரு வாங்கணும் விற்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே ப்ளஸ் ஃப்ரீ கன்சல்டன்சி, அதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எப்போ நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ மறக்காமல் வாங்க. மெயினாக இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த comedy brothers animal channel நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷனில் சூர்யா கார்ஸோட எல்லா வீடியோஸும் வரும். எவ்ரி வீக் நான் கனெக்ட் பண்ணி போட்டு தான் இருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நிறைய லோ பட்ஜெட் கார்ஸோட விரைவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதில் உங்கள் விடைபெறுவது உங்கள் நண்பன் சூர்யா. ஸ்டேட் you, bye.